காப்போம், செய்ய மாட்டோம் கடையில். ஓ! சரி, சரிப்பா. கடையில தான் வாங்கி சாப்பிட்றீங்களா? நான் கூட வீட்ல செஞ்சீங்கன்னு நெனச்சேன்ப்பா. சரி, சரிப்பா. நாங்க வந்துட்டு செஞ்சோம்னா தக்காளி தொக்கு தான்ப்பா வச்சுப்போம். குருமா கூட வைக்க மாட்டோம் சப்பாத்திக்கு. எங்களுக்கு வந்து தக்காளி தொக்கு, சப்பாத்தி எங்களுக்கு பிடிக்கும் அது. சக்தி கணேஷ் சாப்பிட்டீங்களா? வாங்கப்பா, வாங்க வாங்க, வணக்கம்ப்பா. சாப்பிட்டேன்ப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. அங்க சப்பாத்தி, ஊறுகாய், மாங்காய் ஊற வச்சு சாப்பிடுவோம். அப்படிங்களா? சரி சரி சரிப்பா. என்ன சாப்பிட்டீங்க? இட்லிப்பா. இட்லி சாம்பார், தேங்காய் சட்னி. நீங்க என்ன சாப்பிட்டீங்க கணேஷ்? சப்பா. எங்கப்பா கணேஷ் லைக் பண்ணலையா? லைக் போடலையா? லைக் ஒன்று போட்டு விடுங்கப்பா. சின்ன தம்பியும் யுவராஜு போட்ட லைக் அப்படியே நிற்கிது ரெண்டுலேயே. வியூஸ் ஒன்றுலேயே தான் இருக்குது வேறையா. நானும் நினச்சேன்ப்பா, இப்போதான் நினச்சேன். இவங்க இப்போதான் நல்லா இருக்கீங்களாக்கா, சாப்பிட்டீங்களாக்கான்னு கேட்பாங்க. அப்புறம் கடைசியில் பேட் கமெண்ட்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். சரி நம்ம சொல்லலாமா வேணாமா பண்ணாதீங்கன்ட்டு உண்மையாகவே நான் நினச்சேன். கடைசியாக பார்த்தா நீங்களே சொல்கிறீங்க. ரொம்ப சந்தோஷப்பா. அக்கா I'm very sorry. இனி பேட் கமெண்ட்ஸ் போட மாட்டேங்கப்பா. ஃபஸ்ட்டு உங்கள் மனசை எவ்வளோ கஷ்டப்படுத்து பத்தியா? அதானே பார்த்தேன். உடனே டெலீட் பண்ணிட்டீங்களா? சரி ஓகேப்பா. என்னன்னு இல்லை, யார் மனசையும் கஷ்டப்படுத்தாத பேசுங்க, சரிங்களா? உண்மையை சொன்னீங்களா பொய்ய சொன்னீங்களாப்பா சக்தி?
இவர் வேற தட்டிகிட்டே இருக்க சொல்லுவாராட்டுக்கு. நல்ல தம்பிக்கு இதாங்கப்பா அழகு. உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்ப்பா. சரி சரிப்பா. வீடியோஸ்லாம் பார்க்குறீங்களாப்பா? காலில் வலியா வலிக்குதுப்பா. இனி எங்கள் அக்காவுக்கு தம்பி பேட் கமெண்ட்ஸ் போட மாட்டேன். ரொம்ப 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 நன்றிப்பா. ரொம்ப நன்றி. சரி சரி சரிங்கப்பா. சளி வேற பிடிச்சிக்கிச்சுப்பா. ஐயோ இந்த அநியாயத்துக்கு இப்போ ஒரு பனி பெய்யுது. ஒன்றும் முடியல. நம்ம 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 நம்மங்குது. தைலத்தை தேய்ச்சி தேய்ச்சி இங்கே பாருங்க, ஒரு வாரத்தில் எவ்வளோ தைலம் ஆயிடுச்சு பாருங்க. இது ஃபுல்லாக இருந்துச்சு, முக்கால்வாசி காலியாச்சு. சரி தம்பி, நீங்கள் இந்த அளவுக்கு நல்ல பையனாக மாறினதுக்கு ரொம்ப சந்தோஷம்.